Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலான டே. என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் கல்யாண நாள். ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காக நான் வந்து கிஃப்ட்டு தான் அதை பார்த்துட்டு இருந்தேன். நான் எடுத்து வச்சுட்டு அப்புறம் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து டிஃபன் இது சாரி லன்ச் எல்லாமே முடிச்சுட்டு மார்னிங்கே முடிச்சிட்டேன். எங்கள் வீட்டுக்காருக்காக ஸ்பெஷலாக செஞ்சு வச்சுருந்தேன். பட் அவர் இன்னும் வரவே இல்லை. அவர் ஒர்க் முடிச்சுட்டு இன்னும் வரவே இல்லை. ஏர்லி மார்னிங் போனார், ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் வரவே இல்லை. டைம் பார்த்திங்கன்னா அவருக்காக நான் சாப்பிடாம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். டைம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 o'clock ஆயிடுச்சு. சரி ஓகே உங்களுக்காவது வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு போட்டுட்ருந்தேன். என்னென்னு பார்த்திங்கன்னா சுட சுட சாதம், முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், ரசம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்ச பாசிப்பருப்பு பாயாசம், காலிஃப்ளவர் சில்லி, பஜ்ஜி, அப்புறம் அப்பளம் ஒரு கவர் ஃபுல்லாக பொரிச்சு வச்சுருந்தேன். வெயிட் பண்ணிகிட்ருந்தேன். சரி நானே அதுக்கப்புறம் முடியாதுன்னு சொல்லிட்டு நானே சாப்பிட்டுட்டேன். இந்த ஃப்ரேம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட பர்த்டேக்கு கொடுத்த கிஃப்ட்டு. அதாவது என்னென்னா மேரேஜ் ஆகி ஃபஸ்ட் இயரில் கொடுத்த கிஃப்ட்டு. இது வந்து எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ. அப்புறம் ஒரு வழியாக எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டார். ஈவினிங் வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரும் எங்கள் நியர்பை பிரியாணி கடையில் போய் நாங்கள் வந்து சாப்பிட்டோம். ஐ மீன்ஸ் இந்த கடை பஸ்லேயே வந்து மொட்டை மாடி மாதிரி செட் பண்ணி பிரியாணி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அங்கே போயிட்டு இன்றைக்கி சரி ஓகே நம்ம கல்யாண நாளை செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் போயிருந்தோம். போயிட்டு நாங்கள் என்ன எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் சாப்பிட்றது தான், சிக்கன் ரைஸு அது மாதிரி இதெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் ஆர்ட்ரு பண்ணிட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா குடில் செட்டப்பில் நல்லா டிவியெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸ்க்ரீன்லாம் போட்டு நல்லா சாங்ஸ்லாம் நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி எக்ஸ்பிரஸோட பஸ் பிரியாணியோட மெனு கார்டு இதுதான். ஆனால் இதில் எல்லாமே இருந்துச்சு. பட் என்னென்னா கொஞ்சம் ரேட் மட்டும் அதிகமாக இருந்துச்சு. பட் ஓகே எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. நான் எங்கே போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா மயோனைஸ் மட்டும் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் வாங்கிடுவேன். ஏன்னா மயோனைஸ்னால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். லாலிபப் இதுக்காகவே நான் ஆர்டர் பண்ணேன். அவங்க லாலிபப்புக்கு மயோனைஸ் வராதுன்னாங்க. சரி ஓகே எனக்கு எக்ஸ்ட்ரா மயோனைஸ் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டுட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் மில்க் ஷேக்ஸு, ஆனால் இதில் கொஞ்சம் ரேட் அதிகம் தான். மில்க் ஷேக்கு, ஹாட்டு ஐட்டம்ஸு எல்லாமே இருந்துச்சு. ஆனால் இதில் கொஞ்சம் எல்லாமே ரேட் அதிகம் தான். ஓகே பட் ஆனால் நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு பிளேட்டில் கொண்டு வந்து சர்வ் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லாலிபப் 4 பீசஸ் வச்சுருந்தாங்க. நான் சொன்னேன் இல்லையா எனக்கு லாலிபப் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மயோனைஸ் கொடுக்கல. பட் ஆனால் நான் கேட்டு வாங்கி சாப்பிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சிக்கன் ரைஸ் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருந்துச்சு, எப்பயும் போல் நார்மலாக ரொம்ப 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 சட்டிலாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 பட்டர் நான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சு, சாப்பிடவே கொஞ்சம் செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆனால் என்னென்னா பன்னீர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு குவான்டிட்டி. நான் நிறைய கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் எனக்கு பன்னீர் ரொம்ப பிடிக்கும், நிறைய கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் ஆனால் பன்னீரை நிறைய கொடுக்கல, கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நான் இந்த நான்கு கூட மயோனைஸ் தொட்டு தான் சாப்பிடுவேன். பன்னீர் பட்டர் மசாலா, மயோனைஸு, அப்புறம் வந்து நான், இது மூணையும் வந்து மிங்கிள் பண்ணி தான் சாப்பிட்டேன். எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்பயும் போல் சாப்பிட்டுட்டு அப்புறம் முடிச்சுட்டு ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா சாமி ஊர்வலம்லாம் இருந்துச்சு. அப்புறம் ரிட்டன் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதுதான் வந்து எங்கள் ஆனிவர்சரியோட.